തേനി ജില്ലയിലെ തമിഴ്നാട് അതിർത്തിയിലെ ലോവർ ക്യാമ്പിൽ മുല്ലപ്പെരിയാർ അണക്കെട്ടിനെക്കുറിച്ച് അപവാദ പ്രചരണം നടത്തുന്നവർക്കെതിരെ കർഷക സംഘടനകൾ ഉപരോധ സമരം നടത്തി. മുല്ലപ്പെരിയാർ അണക്കെട്ട് തകരുമെന്നും അണക്കെട്ടിന് സമീപം പുതിയ അണക്കെട്ട് നിർമ്മിക്കണമെന്നും കാട്ടി കുപ്രചരണങ്ങൾ നടത്തുന്ന കേരളത്തിലെ രാഷ്ട്രീയക്കാർക്കെതിരെയും സോഷ്യൽ മീഡിയയിൽ കുപ്രചരണം നടത്തുന്നവർക്കെതിരെയും അടിയന്തര നടപടി സ്വീകരിക്കണമെന്ന് സമരക്കാർ. ഇരു സംസ്ഥാനങ്ങളിലെയും ജനങ്ങൾ തമ്മിലുള്ള സമാധാന അന്തരീക്ഷം തകർക്കുന്നവർക്കെതിരെ ദേശവിരുദ്ധ നിയമം രജിസ്റ്റർ ചെയ്യണമെന്നും അറസ്റ്റ് ചെയ്യണമെന്നും ആവശ്യപ്പെട്ട് തമിഴ്നാട് കേരള അതിർത്തിയിലെ ലോവർ ക്യാമ്പിൽ ഫാർമേഴ്സ് യൂണിയൻ സംയുക്ത പ്രതിഷേധ പ്രകടനം നടത്തി.
உச்ச நீதிமன்றமே, உச்ச நீதிமன்றமே, நீர்வள கமிட்டியே ரத்து செய், ரத்து செய். தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. பெரியார் அணைக்கு எதிராக அனுமதியோம், அனுமதியோம். கேரள அரசின் அத்துமீறலை. இரண்டு மாநில உறவுகளை சீர்குலைக்காதே, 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 சீர்குலைக்காதே. கைது செய். பிரச்சாரம் செய்யும் குரியாகோசை, பிரச்சாரம் செய்யும் குரியாகோசை கைது செய், கைது செய். கைது செய், கைது செய். கேரள அரசை கைது செய். பரிந்துரை செய், பரிந்துரை செய். வேபி அணையை பலப்படுத்த பரிந்துரை செய், பரிந்துரை செய். அணையை பலப்படுத்த அனுமதி கொடு, அனுமதி கொடு.
തമിഴ്നാട്ടിലെ ജനങ്ങളെ കബളിപ്പിക്കാനുള്ള മാർഗമെന്ന നിലയിൽ മുല്ലപ്പെരിയാർ പൊളിക്കാൻ കേരള എം പിമാർ പാർലമെന്റിൽ പ്രത്യേക പ്രമേയം കൊണ്ടുവന്നു. തമിഴ്നാട്ടിലെ ജനങ്ങൾക്ക് വേണ്ടി കർഷക സംഘം ഈ വലിയ പ്രതികൂല നടപടിയെ ശക്തമായി അപലപിക്കുന്നതിനായി പ്രതിഷേധത്തിൽ പങ്കെടുത്ത Periyar Vaigai Irrigation Agriculture Association coordinator Anwar Balasingam അറിയിച്ചു.
மேற்கு பருவமழை ஆரம்பிச்சிருச்சுன்னா கேரளாவில் நிறைய பேருக்கு காய்ச்சல் வந்துடும். இப்போ தென்மேற்கு பருவமழை ஜூலை ஒன்றாம் தேதி ஆரம்பிச்சது, நிறைய பேருக்கு காய்ச்சல் வந்துருச்சு. முல்லைப்பெரியார் அணை உடைய போகுதுன்னு மறுபடியும் ஒரு பொய் பிரச்சாரத்தை நாற்பத்தைந்து ஆண்டுகளாக நடத்தி கொண்டிருப்பவர்கள் இந்த ஆண்டும் தொடங்கி இருக்கிறார்கள். வயநாட்டில் ஏற்பட்ட பேரழிவு மனித சமூகத்துக்கான பேரழிவுன்னு நம்ம சொல்கிறோம். தமிழ்நாடு தான் முத முதல்ல அஞ்சு கோடி ரூபாயை கொண்டு கொடுத்துச்சு, நம்முடைய முதல்வர் கொடுத்தாரு. அந்த நன்றி உணர்வு இல்லாமல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய திரைப்பட நடிகர்கள் எல்லாம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பெட்டி முடியல எழுபத்தி ஏழு தமிழ தமிழர்கள் நிலச்சரிவில் செத்த போது ஒரு ரூபா கொடுக்கல. ஆனால் வயநாட்டுக்கு என்ன செய்கிறாங்க, அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த உணர்வை கூட புரிந்து கொள்ளாமல் நாடாளுமன்றத்திலே இடுக்கி எம்பி டீன் குரியாகோஸ், தமிழர்களால் ரெண்டு லட்சம் ஓட்டு போட்டு மக்களவைக்கு போன அந்த குரியாகோஸ், எர்ணாகுளத்தினுடைய எம்பி காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ஹைபி ஈடன், கொல்லத்தினுடைய எம்பி ஆர்எஸ்பி கட்சியினுடைய தலைவர் பிரேமச்சந்திரன், ராஜ்யசபையிலே இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கை சேர்ந்த ஹாரிஸ் பிரான் இவர்களெல்லாம் தனி தீர்மானம் கொண்டு வந்து இதோ உடையப் போகிறது அணை, அதோ உடையப் போகிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஒன்றே ஒன்றை மட்டும் நாங்கள் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டுகள் ஒப்பந்தம் என்பது is not a lease, அது ஒரு செட்டில்மெண்ட். செட்டில்மெண்ட்டை என்ன செய்ய முடியாது, எந்த அரசாங்கமும் எந்த நீதிமன்றமும் உடைக்க முடியாது. முதல்ல தெரிஞ்சுக்கணும் கேரள அரசியல்வாதிகள் எல்லாரும். இவங்க எல்லாரும் என்னது படித்த வழக்கறிஞர்கள். உச்சநீதிமன்றம் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு கொடுத்த தீர்ப்பை மறுத்து என்ன செய்யறாங்க இந்த வழக்கறிஞர்கள் எல்லாம் ரோட்டுக்கு வந்து அணை உடைய போவதாக வயநாடு பிரச்சனையை மடை மாற்றுவதற்காக, வயநாட்டில் ஏற்பட்ட மனிதகுல பேரழிவை மாற்றுவதற்காக என்ன செய்யறாங்க, ஒரு இயக்கம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்த கேரளத்தினுடைய பார்வையும் முல்லைப்பெரியார் அணை பக்கம் திருப்பி விடப்பட்டிருக்கிறது. இது ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய சின்ன பிள்ளைக்கு படிக்கக்கூடிய ஆரம்ப பள்ளியில கூட வயநாட்டுக்கு நிதி வசூலித்துக் கொண்டிருக்கோம் நாம. இந்த தமிழ்நாடு என்ன செய்து பள்ளிக்கூடம் கல்லூரிகள்ல நிதி வசூலித்து வயநாட்டுக்கு அனுப்பிக்கிட்டு இருக்கு. ஆனால் கர்நாடகத்திலிருந்து துரும்ப கூட கிள்ளி போடல அவங்க, தெரிஞ்சுக்கோங்க. வயநாடு பேரழிவுக்கு கர்நாடகா துரும்ப கூட கிள்ளி போடல. தமிழகம் என்ன செய்து அள்ளி கொடுத்து கொண்டிருக்கு. பணம் பொருள் வாங்கி வைக்க இடம் இல்லை வயநாட்டுல. கலெக்டர் மேகசிரி சொல்றாங்க, பெரிய அளவிற்கு தமிழகத்திலிருந்து உதவி நிவாரணப் பொருட்கள் வருகிறது, வைக்க இடம் இல்லைன்னு சொல்றாங்க இது வயநாடு மாவட்ட கலெக்டர் மேகசிரி. அப்ப அந்த அளவுக்கு நம்ம என்ன செய்யறோம், அள்ளி தாய் உள்ளத்தோடு அள்ளி கொடுத்து கொண்டிருக்கோம். ஆனா கேரளாவில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இயக்கவாதிகள் என்ன செய்யறான், ஈவு இரக்கம் இல்லாமல் இந்த இரண்டு மாநில உறவை சீர்குலைப்பதற்காக முல்லை பெரியார் அணையின் பக்கம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, வயநாடு பேரழிவை திருப்பி விட்டிருக்கிறார்கள். இதை நாங்கள் அனுமதிக்க முடியாது. ஏற்கனவே நாங்கள் சொன்னதுதான், நீ பெரியார் அணையை தொடுவதற்கு ஒரு ஆண்மகன் கேரளாவில் இருந்தால் நீ வந்து தொட்டுப்பார் அணையை. சாமானிய மக்களை என்ன செய்யாத, தமிழ்நாட்டுக்கு எதிராக திருப்பாத. அவன் இந்த தமிழ்நாட்டை நம்பி வாழக்கூடியவன். கேரளாவில் இருக்கக்கூடிய சாமானியர்கள் இந்த தமிழகத்தை நம்பி வாழக்கூடியவர்கள். இந்த பத்து பிரதான வழிகளின் வழியாக செல்லக்கூடிய பொருட்களை நம்பி வாழக்கூடியவர்கள். அவர்களை என்ன செய்யாத, எங்க பக்கம் நீ திருப்பி விட்டுறாத. நாலு பேர் நடத்தக்கூடிய யூடியூப் சேனல் உன்னுடைய வருமானத்திற்காக ஒட்டுமொத்த தமிழகத்தையும் என்ன செய்யாத, கேரளத்தின் பக்கம் திருப்பி விட்டுறாத. நாங்கள் மலையாள மக்களை நேசிக்கிறோம், அவர்கள் எங்களுடைய பங்காளிகள். எங்கள் மொழியிலே பாதி மொழியை எடுத்து அவர்களுடைய மொழியை உருவாக்கியவர்கள். அது எதுவுமே தெரியாது. இன்றைக்கு இருக்கக்கூடிய இயக்கவாதிகள் என்ன செய்யலாம், அணை உடைய போகுது. நாங்கள் ஒன்னே ஒன்று சொல்றோம், அணை என்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டுகளும் அணை கம்பீரமாக நிற்கும். அந்த அணையில ஒரு சின்ன துரும்ப கூட என்ன செய்ய முடியாது, கேரளாவிலிருந்து வந்து வல்லக்கடவு சப்பாத்து வழியா வந்து என்ன செய்ய முடியாது, தொற்ற முடியாது. அந்த அணைக்கு பாதுகாவலர்கள் ஒரு கோடி பேர். கேரளாவில் இருக்கக்கூடிய மொத்தம் மூணு கோடி பேர்ல மூன்றில் ஒரு பங்கு இந்த அணையினுடைய பங்காளிகள் நாங்க இருக்கிறோம். அணையை தொட முடியாது. அதனால இயக்கவாதிகளை அரசியல்வாதிகளை கேரள மாநில அரசு கட்டுப்படுத்த வேண்டும். சாமானிய மலையாளிகளை என்ன செய்யக்கூடாது, எங்களுக்கு எதிராக திருப்பி விடக்கூடாது. எங்களுக்கு அவர்கள் மேல் அன்பும் பாசமும் இருக்கிறது. அந்த உறவை பினராயினுடைய அரசு சீர்குலைக்கிறது. தமிழக முதல்வர் தலையிட்டதில் என்ன செய்யணும், நல்ல முடிவை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். முல்லை பெரியார் அணைக்கு எதிராக விஷம பிரச்சாரம் செய்த ஃபாதர் ஜோ நிரப்பல்ல இருந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ரசல் ஜோய் வரைக்கும் எல்லாமே காணாம போகக்கூடியவங்க தான், காணாமல் போகக்கூடியவர்கள் தான். இடுக்கி நாடாளுமன்றத்தில் போட்டிட்டு நாலாயிரம் ஓட்டு வாங்க முடியாதவங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கான், பெரியார் அணை உடைய போதுன்னு இயக்கம் நடத்திக்கிட்டு இருக்கிறான். அதனால நாங்கள் சொல்வது ஒன்றே ஒன்றுதான், பெரியார் அணை என்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டு கால ஒப்பந்தம் கொண்டது. அந்த ஒப்பந்தம் என்பது லீஸ் அல்ல, அது செட்டில்மெண்ட். சுப்ரீம் கோர்ட்டால் அந்த செட்டில்மெண்ட் என்ன செய்ய முடியாது, உடைக்க முடியாது.
அதனால தான் ரைத்தவாரி சிஸ்டத்தில் என்ன செய்ய முடியல, முல்லை பெரியார் ஒப்பந்தத்தை இந்திய அரசாங்கத்தால் ரத்து செய்ய முடியல. அதனால அணை மீது கை வைக்க நினைப்பவர்கள், அணையை பற்றி பொய் பிரச்சாரம் செய்பவர்களை கேரள அரசு என்ன செய்ய வேண்டும்? கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும். யூடியூபர்களை கட்டுப்படுத்த வேண்டும். அதான் எங்களுடைய கோரிக்கை. அதுக்காகத்தான் இந்த பேரணி, இந்த முற்றுகை.
റെജി ലൈവ് ഇവന്റ്സ് ആധുനിക സാങ്കേതിക വിദ്യയുടെ സഹായത്തോടെ ഹൈ ഡെഫിനിഷൻ ക്വാളിറ്റിയോടെ എല്ലാ പ്രോഗ്രാമുകളും തത്സമയം ലോകമെമ്പാടും എത്തിക്കുന്നു. വിവാഹ മരണാനന്തര ചടങ്ങുകൾ, ആരാധനാലയ ആഘോഷ പരിപാടികൾ, ക്ഷേത്രാചാര ചടങ്ങുകൾ, സ്കൂൾ കോളേജ് പ്രോഗ്രാമുകൾ, കക്ഷി രാഷ്ട്രീയ ജാതിമത സമ്മേളനങ്ങൾ, ഇവന്റുകൾ തുടങ്ങി എല്ലാ പ്രോഗ്രാമുകളും സോഷ്യൽ മീഡിയ വഴി ലോകമെമ്പാടും എത്തിക്കുന്നു. മിതമായ നിരക്കിൽ വിവിധ പാക്കേജുകൾ. റെജി ലൈവ് ഇവന്റ്സ്. കൂടുതൽ വിവരങ്ങൾക്കായി താഴെ കാണുന്ന നമ്പറിൽ ബന്ധപ്പെടുക.